மொச்ச வீடு விட்டு வந்த எங்க ஏசப்பா, ஏழைகளின் நெஞ்சம் தேடி வந்தீர்களோ. மொச்ச வீடு விட்டு வந்த எங்க ஏசப்பா, ஏழைகளின் நெஞ்சம் தேடி வந்தீர்களோ. இனி சோகம் எல்லாம் தீர்ந்திடும், இனி நேசம்தானே வீசிடும். இனி சோகம் எல்லாம் தீர்ந்திடும், நேசம்தானே வீசிடும். எம்புட்டு நாளா நாங்க ஏங்கி கிடந்தோம் உங்கள் முகத்தின் வெளிச்சம் காண. எம்புட்டு நாளா நாங்க ஏங்கி கிடந்தோம் உங்கள் முகத்தின் வெளிச்சம் காண. காசு செல்வம் கூட வேணாம், உங்க ஆசி மட்டும் போதுங்க. காசு செல்வம் கூட வேண்டாம், உங்க ஆசி மட்டும் போதுங்க. மொச்ச வீடு விட்டு வந்த எங்க ஏசப்பா, ஏழைகளின் நெஞ்சம் தேடி வந்தீர்களோ. மொச்ச வீடு விட்டு வந்த எங்க ஏசப்பா, ஏழைகளின் நெஞ்சம் தேடி வந்தீர்களோ. மனுஷ வாழ்க்கை கூட மறந்தானுங்க.